பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல இப்போ ஒரு டாஸ்க் போயிட்டுருக்குது, ராஜா கோட்டையா ராணி கோட்டையா அப்படின்னு. ஸோ ஒரு கோட்டை கட்டுற டாஸ்க்கு. டாஸ்க்குள்ளேயே டாஸ்க்கு கொடுக்கறது இதில் தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், ராஜாங்கம் டாஸ்க்லாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி உள்ள ஏதாவது இன்டர்னலாக டாஸ்க் கொடுத்ததில்லை. பட் இந்த டாஸ்க்குள்ளேயே ஒரு டாஸ்க் இருக்குது. ஏன்னா இவனுங்க ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, ஆடியன்ஸும் போர் அடிக்குதுன்றாங்க. ஸோ உள்ள ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கணும் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. நல்ல டாஸ்க் தான். லைக் என்ன அப்படின்னா, ரெண்டு டீமும் அவங்களுக்கான கோட்டை கட்டுவாங்க. இப்போது தர்பீஸ் டீம்லேருந்து நாலு பேர் வரணும். அப்போது அதில் ரெண்டு பேர் கோட்டை கட்டுவாங்க. கோட்டை அப்படின் போது அவங்களுக்குன்னு அதுக்கான ஒரு இது கொடுக்கப்படும், கற்கள் கொடுக்கப்படும். அதை வச்சு அவங்களோட கோட்டையை கட்டிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர் கோட்டையை கட்டுவாங்க, ரெண்டு பேர் அந்த கோட்டையை பாதுகாப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தர்பீஸ் டீமில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கனி, சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேரும் கோட்டையை கட்டிட்டு இருப்பாங்க. அண்ட் அந்த கோட்டையை பாதுகாக்கிறது சபரி, திவாகர். இவங்க ரெண்டு பேரும் கோட்டையை பாதுகாப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆப்போனன்ட் டீம்ல இருக்கிற கானா டீம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தர்பீஸ் டீம் கோட்டை கட்டும்போது அவங்க கையில் பால்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பால் எல்லாம் தூக்கி எரிஞ்சு அவங்க அவங்களோட கோட்டையை தகர்க்க பார்ப்பாங்க. அதே மாதிரி ஆப்போனன்ட் டீமும் அதே தான், கானா டீம் பண்ணுற மாதிரி தான் தர்பீஸ் டீமும் பண்ண போகிறாங்க. ஸோ தர்பீஸ் டீம்லேருந்து யாரெல்லாம் கோட்டை கட்டுறாங்க அப்படின்னா திவ்யா அண்ட் வினோத். அண்ட் அதுக்கு வந்துட்டு பால் எரியறதுக்கு அண்ட் அதை பாதுகாக்கிறதுக்கு யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா கமருதீன் அண்ட் அமித். ஸோ இந்த கான்செப்டில் தான் வந்துட்டு கோட்டை கட்டப்படும். ஸோ கோட்டை கட்டுறது போது ஆப்போனன்ட் டீம், ஸோ ஒரு கோட்டையை கட்டுறதுக்கு மொத்தம் நாலு பேர் வராங்க. ரெண்டு பேர் கோட்டையை கட்டுறாங்க, ரெண்டு பேர் கோட்டையை பாதுகாக்கிறாங்க. ஆப்போனன்ட் டீம்லேருந்து மூணு பேர் கற்களை எறிவாங்க. இதுதான் கான்செப்ட். அண்ட் இதில் மூணு ரவுண்டாக கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ரவுண்டுலேயும் வந்து எந்த டீமில் எவ்வளோ அந்த கற்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க அது அடிப்படையில் தான் வின் பண்ணுவாங்க. ஸோ இப்படி மூணு ரவுண்ட் நடத்தப்படும். அந்த மூணு ரவுண்டு முடிவில் எந்த டீம் கிட்ட நிறைய அதிகப்படியான கற்கள் இருக்கோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காரு. ஸோ ரவுண்ட் ஒன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ தான் முடிஞ்சது. ரவுண்ட் ஒன்ல வந்துட்டு நம்மளோட தர்பீஸ் டீமில் இருந்து கனி, சுபிக்ஷா கோட்டையை கட்டினாங்க. திவாகர் அண்ட் சபரி ரெண்டு பேரும் கோட்டையை பாதுகாத்தாங்க. பட் திவாகர்லாம் அப்படியே சும்மா மண் மாதிரி நிற்கிறாரு. லைக் ஒருத்தரைனா ஒருத்தரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. இப்போ வந்து கானா டீமில் இருக்கிற கம்ருதீன், அமித் இவங்கெல்லாம், வினோத் இவங்கெல்லாம் வந்து கல்லை எறிவாங்க, அந்த பால்ஸை தூக்கி அந்த கோட்டையை உடைக்க பார்ப்பாங்க. அப்போ இவர் ஒருத்தர்னா அந்த ஒருத்தரை மட்டும் டார்கெட் பண்ணுறாரு. இப்போ வினோத்னா வினோத்தை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரே தவிர பெருசாக வந்து அவர் இன்வால்வ்டாக இல்லை. ஸோ அதனால் முதல் ரவுண்டில் வந்து தர்பீஸ் டீம் ஜீரோ பாயிண்ட். அதுவே கானா டீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோட்டையை கட்டினது திவ்யா அண்ட் வினோத். அண்ட் இந்த கோட்டையை பாதுகாத்தது அமித் அண்ட் கமருதீன். அதுக்கு வந்து ஆப்போனண்ட்ல கல் எரிஞ்சது யார் அப்படின்னு பார்த்தோம்னா கனி, சுபிக்ஷா, சபரி. ஸோ இவங்க மூணு பேரும் எரிஞ்சாங்க. பட் அமித் அண்ட் கமருதீன் ரொம்ப அழகாக அந்த டாஸ்க்கை பண்ணாங்க. ரெண்டு பேரும் அழகாக அவங்க ரெண்டு பேரோட கையை பிடிச்சிட்டு அந்த கோட்டையை சுற்றி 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 அழகாக பாதுகாத்தாங்க. அதனால அட்லாஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இவங்களோடது கானா டீம்ல இருந்து மூணு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து மூணு இது கற்கள் இருந்தது. அதனால முதல் ரவுண்டை அடிப்படையில் தர்பீஸ் team zero point, Ghana team மூணு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்வதி டீமில் இருந்த எஃப்ஜே, அரோரா, சாண்ட்ரா இவங்க மூணு பேரும் அந்த டீமை விட்டு வெளியே இப்போ கானா டீமுக்கு போயிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க நேற்றே வந்து ஒரு நடந்தது இல்லையா, அரோராவை வந்து இவர் திவாகர் வந்து ஏன்னு சொல்லிட்டாரு, ஸோ அதுக்கு சாரி கேட்கணும் அப்படின்னு, அதுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு அரோரா கேட்டாங்க. அப்படி இல்லைன்னா நான் அந்த சைடு போயிடுவேன் அப்படின்னாங்க. பட் பார்வதி இருந்துட்டு பனிஷ்மெண்ட்னா ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்படும். அது அரோராவும் தப்பு பண்ணியிருக்காங்க, திவாகரும் தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஜெயிலில் போடணும், இல்லை ரெண்டு பேரையும் வந்து டேப் அவங்க வாயில டேப் போடணும் அப்படின்னு சொல்றது கோச்சிக்கிட்டு அவங்க திவா இவங்க அரோரா போயிட்டாங்க. எஃப்ஜேக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே பர்சனல் ஈகோ, பார்வதிக்கு கீழெல்லாம் தன்னால் இருக்க முடியாது. எப்போ வந்து பார்வதி ராணி ஆனாங்களோ அப்போவே வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணுற மாதிரி வேர்ட்ஸ் விட்டார் எஃப்ஜே. வந்து எங்கள் எங்கள் நாடு வந்து இவ்வளோ நல்லா நடிப்பு திறமை இருக்கிற காரணம் எங்கள் ராணி தான், எங்கள் ராணி நல்லா நடிப்பாங்க, நான் ஆளுக்கு தகுந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிப்பாங்கன்ற மாதிரி ட்ரால் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு பர்சனல் ஈகோ, பார்வதி கீழெல்லாம் என்னால் இருக்க முடியாது, அதுவும் பார்வதி ராணியாக இருந்து நான் போய் சேவகனாக இருக்கணுமா அப்படின்ற ஒரு பாயிண்ட். அண்ட் சாண்ட்ராக்கு வந்துட்டு அவங்க ஏதாவது கான்செப்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் இங்கே வந்து பார்வதி ஸ்கோப் கொடுக்கல அப்படின்னதும் அவங்க அங்கே போயிட்டாங்க. ஸோ பார்வதி பாவமாக தான் இருக்குது, ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பார்வதியை விட்டுட்டு போயிட்டாங்க. பட் இப்போ கூட சபரி, கனி அவங்கெல்லாம் கூட நின்று ஓகே ஓரளவுக்கு அப்படியே மேனேஜபிளாக சுபிக்ஷா எல்லாரும் மேனேஜபிளாக கொண்டு போயிட்டுருக்காங்க. செகண்ட் ரவுண்ட் போயிட்டுருக்கு. இன்னும் அதில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் ஃபைனலாக யார் வின் பண்ணுறாங்க, அது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.